நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஃபஸ்ட் டைம் போட்டில் வர்றோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும். டேய் நாங்கள்
சூப்பர் சூப்பர், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்ததில்லை, நல்லாயிருக்கு.
பயணம் நல்லா இருந்துச்சு சார். எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இலங்கையை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். நல்லா இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கண்ணா. இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். ஸ்ரீலங்காவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கப்பல் ஜேர்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 3 மணி நேரம் போனதே தெரியல. 4 மணி நேரம் ஆக்சுவலாக.
එහෙම බැරි වුණොත් හෙට හරි කරමු වැඩේ. ඔව්. මේ එහෙම වුණත් අපේ මැෂින් එකේ තියෙනවා මේ නිව් ෆෝල්ඩර් කියලා එකක් ඩෙස්ක්ටොප් එකේ දකුණු ඒකෙන් තියෙනවා.
ඒකේ ඔය ගහන්නේ අර හතරවෙනි මේ කැටේ ගාව. එන්නේ. එන්නට ගහන්නේ. මේ වගේ මේවා තියෙන්නේ බොයි ටික.
ආවා.
Super super டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்ததில்லை, நல்லாயிருக்கு. நாங்கள் ராம்நாடுலேருந்து வரோம்.
ஃபஸ்ட் டைம் வர்றோம், ரொம்ப ஜாலியாக இருக்குது. நாங்கள் பழனி, தமிழ்நாடு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஃபஸ்ட் டைம் போட்டில் வர்றோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும். டேய்,
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர், பட் நாகப்பட்டினத்துலேருந்து வந்து ஃபஸ்ட் டைம் sri lanka நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
வர நோக்கம் என்ன? நோக்கம்
எக்ஸ்ப்ளோர் டூரிஸ்ட் தான்.
டூரிஸ்டா?
பயணம் நல்லா இருந்துச்சு சார், எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இலங்கையை சுற்றி பார்க்க வந்திருக்கோம், நல்லா இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கண்ணா. இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். sri lanka வுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கப்பல் ஜெர்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 3 மணி நேரம் போனதே தெரியல. 4 மணி நேரம் ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வியூ எல்லாமே அப்பர் டெக்லேருந்து பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. Thanks.
It was amazing. Thank you for.
Such a lovely journey, and yeah, just feel super.
Yeah, I've had such an amazing journey. Feel super lucky to be one of the first people on it this year, and yeah, super excited to now experience Sri Lanka.
I can't speak in Tamil. I don't know Tamil.
சும்மா பேசு, சும்மா பேசு. நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு. பயணங்கள் சிறந்தது, கவலைகள் மறந்தது.
ஏன் யாழ்ப்பாணம் வந்தீங்க? ஏன் வந்தீங்க யாழ்ப்பாணம்?
இல்லை, கப்பலில் வரணும்னு சொல்லி ஒரு ஆசைக்கு வந்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கலை தந்து எங்களை நல்லா கவனிச்சாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா நிம்மதியாக இருந்துச்சு. இந்த இலங்கை மண்ணப்பா. ஆமாம்.
வச்சுருக்கேன். இப்போ இந்த இதுக்கு போட்ட பிறகு நான் ஃபேஸ்புக் அதெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட 400 பேர் என்னோட புக் பண்ணியிருக்காங்க. இனி இப்போ பார்க்குறதுக்காக நானும் ஒய்ஃபும் வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்தில் எல்லாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். அடுத்த வாரத்தில் வந்து 25 பேர் வருவாங்க. வீக்லி வர ஐடியா பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஹாலிடே இதில் உங்கள் கப்பல் சேவை நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் பரவாயில்ல. ஓகே, நல்லா இருக்குது.
உள்ளுக்கு வசதிகள் எல்லாம் எப்படி இருக்கு?
என்னங்க?
உள்ளுக்கு வசதிகள் எல்லாம் எப்படி இருக்கு?
கப்பல்
உள்ளுக்கு வசதிகள் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. கப்பல் வேலை பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வாரன். ஃபஸ்ட் அனுபவம். ரொம்ப நல்லா வரவேற்றாங்க, நல்ல முறையில் கவனித்தாங்க. அனைவரும் வந்து என்ஜாய் பண்ணலாம் விடுமுறை காலங்களில். சேஃப்டியாகவும் இருக்குது, எந்த விதமான பயமும் இல்லை. வந்து என்ஜாய் பண்ணலாம்.
நாங்கள் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் வந்திருக்கிறோம். நாகப்பட்டினத்தில் ஏறி ட்ராவல் 4 மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியாவோட வந்திருக்கிறோம். இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம். இப்போ வந்து இந்த ஷிப்பில் வந்து இருக்கிறோம். நல்லாவும் இருக்குது. உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு கேன்டீனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரோட ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு நல்லா பொழுதுபோக்கு நல்லா இருந்துச்சு. ஒரு என்டர்டைன்மெண்ட் நல்லா இருந்துச்சு. Flight out.
நல்ல பிரயாணம் தான். இது தொடர்ந்து நடக்குமா இருந்தால் நல்லா இருக்கும். அடுத்தது சில விஷயங்களை அட்வான்ஸாக செய்கிறதுக்கு ரெண்டு கவர்மெண்ட்டும் முன் வரணும். சில குறைபாடுகள் இருக்குதான். அதுகளை இந்த பேக்கேஜுகள் போடுறது, எடுக்கிறது, அடுத்தது சரியான ஒரு நீட்னஸ் குறவு தானே, அவைகளை திருத்தலாம். அது இரண்டு நாட்டு அரசாங்கங்கள் முன் வந்தால் அவைகள் திருத்தப்பட வேண்டும். நல்ல பயணம். Okay, thank you.
ஏன் இவ்வளவு தான் வேலையா? ஏத்துலாம் வேலை பிறகு ஐச தேவையில்லை.